இந்த மூளை தண்டுவட திரவத்தை சுரக்கிறதுக்கு தான் இந்த ventricles ரொம்ப முக்கியம். இதில் இந்த வென்ட்ரிக்கிள்ஸில் சில டியூமர்ஸ் வருது. இது என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம பிரெயினை ப்ரொடெக்ட் பண்ணுது. அனைவருக்கும் வணக்கம். நம்ம உடம்பே ஒரு அதிசயமான பாகம்தான். சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா பிரமிப்பாக இருக்கும் யோசித்து பார்த்தோம்னா. ventricles அப்படின்றது நம்ம பிரெயின்லேயும் இருக்குது, ஹார்ட்லேயும் இருக்குது. ஹார்ட்டில் பார்த்தீங்கன்னா ரைட் வென்ட்ரிக்கிள், லெஃப்ட் வென்ட்ரிக்கிள்னு சொல்லுவோம். பிரெயினில் வந்து நாலு வகையான ventricles இருக்குது. அதே மாதிரி வேல்வ்ஸ் பார்த்திங்கன்னா ஹார்ட்டில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்த பிரிக்கிறது, அதாவது ஏட்ரியம் வென்ட்ரிக்கிள் ரெண்டையும் பிரிக்கிறதுக்கு வேல்வ் இருக்குது. அதே மாதிரி வென்ட்ரிக்கிள்லேருந்து great arteries, aorta, pulmonary trunk இதுக்கெலாம் போகிறதுக்கும் பிரிக்கிறதுக்கு வேல்வ்ஸ் இருக்குது. என்ன இந்த வேல்வ்ஸ் என்ன பண்ணுதுன்னா பேக் ஃப்ளோ ஆஃப் பிளட்டை வந்து தடுக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்க்கு அகெயின்ஸ்டாக பிளட்டை பம்ப் பண்ணும்போது என்ன ஆகும், திருப்பி வர பார்க்கும். ஸோ வர விடாமல் பண்ணுறதுக்கு இந்த வேல்வ்ஸ். அதே மாதிரி நம்ம காலில் அசுத்த ரத்த குழாய்கள் மேலே பம்ப் பண்ணி கொண்டு வரது பார்த்திங்களா, அதுலேயும் வேல்வ்ஸ் இருக்குது. இந்த வேல்வ்ஸ் வீக் ஆகிறப்ப தான் உங்களுக்கு வேரிகோஸ் வெயின் வருது. இதே மாதிரி ஒரு பேர் ரெண்டு இடத்துல நம்ம வந்து பயன்படுத்துவோம். இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேனே, சைனஸ் இருக்குது, சளி பிடிச்சிருச்சு, சைனஸ் தலைவலியா அப்படின்னு கூட பேசுவீங்க. அதே மாதிரி இந்த சைனஸ் வந்து மூளைக்குள்ளே உள்ள அசுத்த ரத்த குழாய்க்கும் சைனஸ்ன்னு தான் பேர். ஸோ இந்த மாதிரி வென்ட்ரிக்கிள், சைனஸ், வேல்வ்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் ஆச்சரியமான விஷயமா எனக்கு தெரியும். அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ventricles, பிரெயின்குள்ளே உள்ள வென்ட்ரிக்கிள்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ventricles வந்து பார்த்திங்கன்னா நாலு வகையான ventricles பிரெயினுக்குள்ளே இருக்குது. Lateral ventricle, third ventricle, fourth ventricle. இந்த lateral ventricle பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து நிறைய ஹார்ன்ஸ் இருக்கும். அதாவது விரிஞ்சு போகிறது, ரொம்ப பறந்து விரிந்து போகுது. அது ஃப்ரான்டல் லோப். நம்ம பிரெயினில் நாலு லோப் இருக்குது. ஃப்ரான்டல் லோப் இதுக்கும் அந்த ஹார்ன் போகும். அடுத்தது டெம்பரல் லோபுக்கும் டெம்பரல் ஹார்ன் போகும். ஆக்சிபிட்டல் லோபுக்கும் ஆக்சிபிட்டல் ஹார்ன் போகும். ஸோ இந்த lateral ventricle பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட என்டையர் brain லோப்ஸுக்குமே கனெக்டடாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு லேட்ரல் வென்ட்ரிக்கிளையும் செப்டம் பெலுசிடம் அப்படின்ற ஒரு தின் ஸ்ட்ரக்சர் பிரிக்குது. அடுத்தது இந்த lateral ventricle பார்த்திங்கன்னா ரெண்டு லேட்ரல் வென்ட்ரிக்கிளும் தேர்ட் வென்ட்ரிக்கிளோட கனெக்ட் ஆகிருக்கும். அந்த கனெக்ட் ஆகிருக்க ஸ்ட்ரக்சர் பேர் வந்து ஃபொராமன் ஆஃப் மன்ட்ரோ அப்படின்னு சொல்லுவோம். சின்ன ஃபொராமன் அப்படின்னா சின்ன ஓட்டை, அதுக்கு பேர் மன்ட்ரோன்னு பேர். அடுத்தது third ventricle ஃபோர்த் வென்ட்ரிக்கிளோட எப்படி கம்யூனிகேட் ஆகும்னா aqueduct of Sylvius, cerebral aqueduct அப்படின்னு சொல்லுவோம். இந்த fourth ventricle பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு we structure மாதிரி இப்படி வந்து ஒரு வி மாதிரி வரும். இது வந்து பான்ஸுக்கு ஜஸ்ட் பின்னாடியும் மெடுலா ஒப்லாங்கேட்டாக்கும் ஜஸ்ட் பின்னாடியும் கொஞ்சம் எக்ஸ்டண்டடாக இருக்கும். third ventricle பார்த்தீங்கன்னா ரெண்டு தலாமஸ்க்கு நடுவில் இருக்கும்.
ஏற்கனவே lateral ventricle தான் எல்லா லோப்ஸ்க்கும் விரிஞ்சு அதோட ஹார்ன்ஸ் போகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த ventricles என்ன பண்ணுது, நம்ம பிரெயினுக்கு எதுக்காக வேணும் அப்படின்னா, மூளை தண்டுவட திரவம் பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் ஐஐஹெச் பற்றியும் பேசியிருந்தேன். அப்புறம் அது தடைப்பட்டா என்ன ஆகுன்றதை பற்றியும் பேசியிருந்தேன். இந்த மூளை தண்டுவட திரவத்தை சுரக்கிறதுக்கு தான் இந்த ventricles ரொம்ப முக்கியம். இதில் உள்ள உள்ள லைனிங் எப்பண்டைமல் செல்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாடிஃபைடு எப்பண்டைமல் செல்ஸ் தான் கோராய்ட் பிளக்ஸஸ். இந்த கோராய்ட் பிளக்ஸஸ் தான் இந்த சிஎஸ்எஃப்வே செக்ரீட் பண்ணுது. மூளை தண்டுவட திரவம் எதுலேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோராய்ட் பிளக்ஸஸ்லேருந்து தான் வருது. அடுத்தது இது lateral வென்ட்ரிக்கிள்லேருந்து third ventricle போகும், third வென்ட்ரிக்கிள்லேருந்து fourth ventricle போகும், fourth வென்ட்ரிக்கிள்லேருந்து foramen of Magendie and Luschka வழியாக அப்சார்ப் ஆகி சுப்பீரியர் சாஜிட்டல் சைனஸில் இருக்கிற அரக்னாய்ட் கிரானுலேஷனில் அப்சார்ப் ஆகிடும். இதுதான் சிஎஸ்எஃப் சர்க்குலேஷன். இந்த சிஎஸ்எஃப் சர்க்குலேஷனுக்கு தான் இந்த ventricles வேணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்ட்லையும் சென்ட்ரல் கேனாலாக அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகும், அதுலேயும் சிஎஸ்எஃப் போயிட்டே இருக்கும். இது என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம பிரெயினை ப்ரொடெக்ட் பண்ணுது. ஒரு பிளட் brain பேரியர் மாதிரி சிஎஸ்எஃப் brain பேரியரும் இருக்குது. ஸோ இது ஒரு ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம். நம்ம சர்க்குலேஷன் இருக்கும்போது தான் இது ஒரு நியூட்ரிஷன் கொடுக்குற மாதிரியும் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த வென்ட்ரிகல்ஸை பற்றி ஏன் மேடம் இப்போ எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இந்த வென்ட்ரிகல்ஸில் சில டியூமர்ஸ் வருது. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா colloid cyst of third ventricle அப்படின்றத நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பற்றிலாம் சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இதில் வர்ற டியூமரை பற்றி நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னா இந்த வென்ட்ரிகல்ஸோட அனாட்டமி உங்களுக்கு தெரிஞ்சாதான் அதை பற்றி புரிய வைக்க முடியும். ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த வென்ட்ரிகுலர் சிஸ்டமில் என்னென்ன ப்ராப்ளம் வரலாம், அப்படி வந்தால் என்ன மாதிரியான பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோன்றதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.